உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய பதிவு, யார் சொந்த தொழில் தொடங்கலாம்? இந்த பதிவில் சொந்த தொழில் தொடங்குறவங்க அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்ட், அப்போது ஒருடைய தொழில் ஒருடைய ஜாபு செய்கிறவங்க, அது ஆண் அல்லது பெண் இரு பாலினத்திற்குமே ஒரு தனியார் தொழில், அரசு தொழில், சொந்த தொழில், இது அனைவருக்குமே ஒரு பொருத்தமான ஒரு பதிவுங்க. ஓகேங்களா? எந்த ஒரு செயலுக்குமே ஒரு போகிறதுக்கு முன்னாடி இதற்கு பொறுப்பேற்கக்கூடிய காரகங்கள், பாவங்கள் என்னன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு நம்ம வந்து நம்ம ஒரு ஜோதிடனுடைய ஆய்வுக்கு நம்ம போவோம். இன்றைய தலைப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்தாம் பாவம் தொழில் அப்படின்னு சொன்னாவே பத்தாம் பாவம். இதற்கு பொறுப்பேற்கக்கூடிய ஒருவருடைய கார கிரகம் அப்படின்னு சொன்னால், அதிகப்படியான பொறுப்பு அப்படின்னு சொன்னால் சனி பகவான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் காரகன். சனி பகவானுடைய ஒரு ஜாதக கட்டத்தில் சனி பகவானுடைய நிலை என்ன, இதை பார்த்தே உங்களுடைய நீங்கள் வந்து எது நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு செய்தியை சொல்லிடலாம். ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய தொழில் அப்படின்னு சொன்னால் பத்தாம் பாவம். இதற்கு துணை புரியக்கூடிய பாவங்கள் எது அப்படின்னு சொன்னால் லக்னம். நீங்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க ஃபர்ஸ்ட்டு. வருமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவம் தனபாவம், இரண்டாம் பாவம். ஓகேங்களா? அப்போது தொழில், இது தொழில் தொடங்குறீங்க, இதில் எல்லாம் செய்கிறீங்க, அதிகப்படியான முதலீடு போடுறீங்க அப்படின்னு சொன்னால் வெற்றி அடையணும், சக்ஸஸ் பண்ணணும், லாபங்கள் ஈட்டணும். இது பதினோராம் பாவம். அப்போது ஒன்று, இரண்டு, பத்து, பதினொன்று இந்த பாவங்கள், இதில் கிரக நிலைகள் வந்து இந்தந்த பாவத்தினுடைய இந்த பாவங்களுடைய யாராச்சும் அதிபதி இருக்காங்களோ அவங்களுடைய நிலைகள், குறிப்பாக சனி பகவானுடைய நிலை, இவை இது வந்து அனைத்துமே செக் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் தொடங்கலாமா வேண்டாவா அப்படின்ற ஒரு சூழல். பொதுவாக நாங்கள் ஏஎல்பி முறையில் ஏஎல்பி முறையில் சொல்லக்கூடிய ஒருடைய செய்தி என்ன சொன்னால், யாருக்கெல்லாம் உபய லக்னங்கள் இது ஏஎல்பியே போகுதோ இவங்க தொழில் தொடங்க வேண்டாம், நீங்கள் ஜாபுக்கு போயிடுங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன் அப்படின்னு சொன்னால் பத்தாம் பாவ அதிபதியே பாதகாதிபதியாவோ இதில் லாபாதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடும் ஒரு ஒரு கடும் எதிரியாவோ இது போல் ஒரு சூழல் இருக்கக்கூடிய இதனுடைய குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மிதுணம், கன்னி, தனுசு, மீன லக்னங்கள், இதுதான் உபய லக்னங்கள் சொல்லுவோம். இவங்க ஏஎல்பி போகும்போது சொந்த தொழில் தொடங்காமல் இருப்பது உத்தமம். நீங்கள் ஜாபுக்கு போயிடலாம். ஓகேங்களா? இப்போது இதற்கான ஜோதிட ஒரு ஒரு சின்ன ஆய்வு மட்டும் செஞ்சிடுவோம் வாங்க.
இது வந்து ஒரு ஜாதக கட்டம். ஜாதகமெல்லாம் போடல, எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மட்டும் பாருங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சனி துலா லக்னம் போட்டுருவோம். இங்கே துலா லக்னம், பிறப்பு லக்னம் துலாம். இப்போ இதில் போட்டுருவோமா? இப்போது இதனுடைய தொழில்காரகன் சனியினுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஏஎல்பி மெத்தடுக்கும் போயிடுவோம். ஜாதகம் போடல, ஒரு தனிப்பட்ட கிரகம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி இங்கே இருக்கார். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா சனி பகவான் இங்க இங்க சனி பகவான் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா இதனுடைய ஜாதகர் கொஞ்சம் சோம்பல் தன்மையோட ஒரு சுறுசுறுப்பட்ட ஒரு சுறுசுறுப்பட்ட நிலையில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா இங்க சனி பகவான் லக்னத்தில் உச்சம் பெறுவதால். இப்போ இதுவே இந்த சனி பகவான் வக்ரம் ஆகிறார் நினைச்சுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன் வந்து ஆப்போசிட்டா மாறிடும். வக்ரம் ஆறார் அப்படின்னு சொன்னாவே சூரியனை இங்க போடுவோம். அப்பதானே வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு ஐந்து ஆறு எட்டுல ஐந்து ஆறு ஏழு எட்டுல இருக்கும்பொழுது தான் வந்து இதனுடைய சனி பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்து வக்ரம் பெறுவாங்க. சரி, இந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிரனை இங்க போடுவோம். துலாமினுடைய வீட்டின் அதிபதி சுக்கிரன் மேஷத்தில், சூரியன் மீனத்தில், சனி பகவான் துலாம், சனி பகவான் லக்னத்தில். இப்போ இந்த உடைய ஜாதகர் தொழில் ரீதியா அதிகப்படியான ஸ்பீடு ஆயிடுவார். இப்போ இங்க சனி பகவான் வக்ரம் பெற்று சுக்கிரனே அவங்க வந்து பாத்தீங்கன்னா சுபகிரகம் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா பார்வைப்படும் பொழுது இங்க ஜாதக தொழில் ரீதியான அதிகப்படியான ஒரு நாலேஜ் ஸ்பீட் ஆயிடுவார். ஓகேங்களா? இப்போ இதனுடைய சூழலில் ஜாதகர் ஹைட்டா இருப்பாரு. இதனுடைய சனி பகவானுடைய தாக்கத்திற்கு சனி பகவானுடைய சனி பகவானுடைய நேச்சுரல் பொசிஷனுக்கு ஆப்போசிட் ஆயிடுவார். இதுதான் வக்ரனுடைய நிலை. சரி, இப்போ நம்ம ஏஎல்பிக்கு போயிடுவோம். சரியா? இப்போ இதுவே துலா லக்னம், ஏஎல்பி துலாம், ஏஎல்பி துலாம் வச்சுக்கிறோம். இந்த லக்ன அதிபதி ஏஎல்பி சுக்கிரன் இங்கே போட்டுருவோம். பத்து வருடங்கள் இயங்கக்கூடிய ஏஎல்பி லக்ன அதிபதி சுக்கிரன், துலா லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன், இவரே ஒன்று பிளஸ் வந்து எட்டு கூடியவர். இது வந்து ரிஷபம். ஓகேங்களா? இது ரிஷபம். இந்த ஒன்று எட்டு கூடிய அதிபதி சுக்கிரன் இவர் லக்னத்தில் இருக்கார். இவர் வந்து லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். இப்போ நம்முடைய பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னா தொழில். ஓகேங்களா? இப்போ தொழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம். இந்த பத்தாம் பாவத்தினுடைய அதிபதி எப்படி இருக்காரு, இந்த நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இதனுடைய பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்க கூடிய நீங்க சப்ஸ்கிரைப் செய்யாமல் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறதா இருந்தால் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சென்றடையும். சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க நம்முடைய பதிவை ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இது ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வு பதிவு மட்டுமே. ஓகேங்களா? பாருங்க, இப்போ இந்த பத்தாம் அதிபதி எப்படி இருந்தால் நம்முடைய அந்த தொழில் ஜாபும் எப்படி இருக்கும் மட்டும் பாருங்க. ஏஎல்பிக்கு பத்தாம் அதிபதி யாரு? சந்திரன். இந்த சந்திரனுடைய சூழல் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்க வந்து பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ இதனுடைய சந்திரன் எப்படி இருக்காருன்றனுடைய சூழல் பொறுத்து தான் உங்களுடைய தொழில் தொடங்கலாமா, உங்களுக்கு தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த தொழிலுக்கு துணை புரியக்கூடிய பாவங்கள் இரண்டு பதினொன்று இதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அது வேற விஷயம். ஓகேங்களா? இப்போ தொழில் மட்டும் பார்க்கறனால இந்த பத்தாம் பாவத்தை மட்டும் பார்க்குறோம். இதனுடைய சந்திரன் ஓகேங்களா ஏஎல்பிக்கு மூன்றுல இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா பத்துக்கு இது ஆறு, பத்துக்கு ஆறு, ஏஎல்பிக்கு மூன்று. ஜாதகனுடைய முயற்சியாலேயே இங்க கடன், அதிகப்படியான கடனும் பிரச்சனை ஏற்பட்டுடும். அதனால இது போல ஒரு சூழலில் தொழில் தொடங்கக்கூடிய ஒரு காலம் சரியான காலம் அல்ல. அல்லது ஒருடைய ஜாப் நீங்க இருக்கீங்க, வேலையில இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இப்போ இந்த காலங்கள்ல நீங்க ஏதாவது ஒருடைய ஒரு ட்ரை பண்ற முயற்சி செய்றீங்க அப்படின்னு சொன்னா இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ பத்துக்கு ஆறு இந்த பாவங்களில். சரி, இங்க இருக்கு. ஓகேங்களா? ஏஎல்பிக்கு அஞ்சு, ஏஎல்பிக்கு அஞ்சு. அப்போ பத்தாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் வருதுனால இங்க கடுமையான பிரச்சனை உண்டாக்கிடும். ஒரு தொழில இருக்கட்டும், ஒரு தொழில தீராத பிரச்சனை உண்டாக்கிடும். தொழில் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போகக்கூடிய சூழல்ல ரொம்ப ஒரு ஜாதகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு உள்ளான ஒரு ஒருடைய சூழலை உண்டாக்கிவிடும். ஒரு ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டங்களில் மிகுந்த எச்சரிக்கை இருக்கக்கூடிய ஒரு சூழல், ஒருடைய டீ ப்ரொமோஷன், ஒருடைய சார்ஜஸ் கொடுக்கறது, இது போலுடைய சூழல்கள்லாம் உங்களுக்கு உண்டாயிடும். சரி, இங்க சந்திரன் பத்துக்கு பத்து ஏழு, தன்னுடைய நண்பர்களால், தன்னுடைய கூட்டாளிகளால், தன்னுடைய மனைவியால் இந்த தொழில் அதிகப்படியான பிரச்சனை உண்டாக்கிவிடும். சிம்பிள். சரி, சந்திரன் இங்க ஓகேங்களா? தொழில் அதிகப்படியான விரயங்கள். ஒரு ஜாப் செய்றீங்க அப்படின்னு சொன்னா இங்க டிரான்ஸ்ஃபர், பணியிட மாற்றம், தேவையில்லாத பிரச்சனைகள் இந்தனுடைய சூழல். அப்போ இந்த பத்தாம் பாவத்திற்கு இங்க இந்த சூழல், இந்த மூன்று ஐந்து பத்து இந்த பன்னிரெண்டு இதனுடைய சூழல்ல இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து தெள்ள தெளிவாக காட்டுது. சரி, இதனுடைய சூழல்ல ஒருடைய ஜாப் செய்றீங்க அப்படின்னு சொன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இங்க போடுவோம். ஓகேங்களா? இப்போ சனியை இங்க போடுவோம்.
இப்போ விஷயம் என்னன்னா, ஒரு ஜாப் செய்றீங்க, ஒருடைய தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கீழே பணி புரியக்கூடிய பணியாளர்கள் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. அப்படி கிடைச்சாலும் சரியான ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியாளர்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ இங்க ரொம்ப சிரமத்தை பண்ணி நீங்க வந்து இருக்கணும் ஒரு தொழில் தொடங்கக்கூடிய சூழலில். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜாப் செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய மேல் அதிகாரி, உங்களுடைய இமிடியேட் பாஸ், இமிடியேட் பாஸ் இருக்கு இல்லைங்களா? ஓ, மேல் அதிகாரி என்ன ஒரு வருஷத்துக்கு மேல மேல போகும் இல்லைங்களா? உங்களுக்கு வேலையை வாங்கக்கூடிய மேல் அதிகாரியோட உங்களுக்கு கருத்து வேறுபாடு மோதல்கள் உண்டாகும். இந்த சனியும் சூரியனும் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இது சொல்லக்கூடியதெல்லாம் விதி, விதி விலக்குகள் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? விதி நான் சொல்றதெல்லாம் இப்படி இருந்தால் இப்படி இருக்கும், இப்படி இருந்தால் இருக்கும். இதுவே இங்க வந்து பார்த்தீங்கன்னா குரு இருக்கார், இது மொத்தம் மாறிடும். சிம்பிள். ஓகேங்களா? விதின்றது ஒண்ணு, விதி விலக்குகள் ஒன்று ஒண்ணு. அப்போ இந்தருடைய சூழலில் பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா உபய லக்னங்கள் போகும்போது நீங்க தொழில் தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏஎல்பி முறையில சொல்லுவோம். அதுக்கான காரணங்கள் அதிகமா இருக்கு. சரி, இந்த பதிவு இந்த பதிவு நீண்டு போய்கிட்டே இருக்கு. மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.